200 ரூபான்னு 250 ரூபான்னு போட்டுக்கிறோம். அதுவும் நான் உக்காந்துக்கிறதால 50 ரூபா கம்மி பண்ணி போட்டுருக்கோம்.
சரி, கொடுங்க கொடுங்க தரேன். 250 ரூபா இல்லை.
யார் நீ முதல்ல?
அக்கா கடைன்னு போட்டுது.
அக்கா கடை கிடையாது, பேர் தப்பா படிக்கிறீங்க.
இது சுந்தரி அக்கா கடையா உங்க கடையா?
என் கடை விஜய் அக்கா கடை.
ஓ, விஜய் அக்காவா இது?
ஆமா, எங்க அம்மா கடை.
இல்ல லைனா ஒரே எல்லா அக்காவும் இருக்கிறாங்க. விஜய் அக்கா, நாகா அக்கா, முனிமா அக்கா.
அப்படி கிடையாது, அது நாகாசு, நான் விஜய் அக்கா.
சரி, இந்த அக்கா சுந்தரி அக்கான்னு போட்டுருக்காங்க. அப்ப இவங்க தானே சுந்தரி அக்கா கடை?
அப்ப அதுல நம்பர் இருக்குன்னா அதை ஃபோன் பண்ணி கேளுங்க யாருன்ட்டு.
சுந்தரி அக்கா எங்க இருக்காங்க?
ஒரிஜினல் அக்கா வந்து ஸ்விம்மிங் பூல் ஆப்போசிட்ல இருக்கிறாங்க, மெரினா பீச்.
அப்ப இங்க எங்க இருக்கிற சுந்தரி அக்கா யாரு?
அது வந்து பேருக்காக போட்டுக்கிறாங்க. அது எனக்கு எங்கிட்ட கேட்டா எப்படி?
இப்ப அந்த அக்கா எங்க?
அந்த அக்கா லீவ், உடம்பு சரியில்லை அவங்களுக்கு.
அக்கா போகிறாங்கப்பா சுந்தரி அக்கா.
ஐயோ அப்பா, இது தேவையில்லை.
உன் பேர் என்னக்கா?
என் பேர் சந்திராப்பா.
ஓ, சுந்தரி அக்காவோட அக்கா சந்திரா அக்காவா?
தங்கச்சி தங்கச்சி.
ஆ, சுந்தரி அக்கா கடை எங்க இது? ஆ ஆ, என்னடா இது, எங்கடா கடை இது? ஆஹா, பீச்சே வந்துச்சு. அக்காவை காணோம். அடடடடடா, நிறைய கடை இருக்குது. இதுல சுந்தரி அக்கா கடை எங்கன்னு தெரியலையே. புதிய வானம் சுந்தரி அக்கா, புதிய வானம் சுந்தரிய காணோம். சுந்தரி அக்கா கடை எங்க இருக்கு? ஓ, இந்த கடையா இல்ல அந்த கடையா, எந்த கடை தெரியலையே. ஓ ஓ ஓ. சுந்தரி அக்கா கடை எங்க இருக்கு?
சரிங்களா?
நல்லா இருக்கு. சுந்தரி அக்கா கடை எங்க இருக்கு?
உங்களுக்கு தெரியாம இருக்கும்.
நீங்க என்ன படத்துல நடிக்கிறீங்களா? அது இந்த சமய சகட அந்த ஏய் பீச்சா, அவரு கூட நடிப்பீங்களா இந்த படத்துல?
இல்ல பஸ், அதே தான் பஸ்.
அசிஸ்டண்டா அவரு நீங்க தானே
நாங்களாம் யாரும் இல்லை பஸ்.
இந்த காமெடி எல்லாம் பண்ணுவீங்களே.
கலைகள் பஸ்.
உனக்கு 6 வருஷம் ஆக்கி போட்டு உன் துணிய துவச்சி போட்டு அவரு தானே.
பஸ்
அவரு எங்க இருக்கு கடை? எந்த பக்கம் போனோமா? நேரா போனோமா? எங்க ஃபுல்லா தேடி இருக்கிறோம், இன்னும் கடை கிடைக்குது.
எங்க அம்மா கடை அங்கதான் இருக்கு, போங்க.
வர்றேன் வர்றேன், பிடிக்கிறேன். இன்னைக்கு சர்ப்ரைஸ கொடுக்குறேன். அங்க இருக்கிற மஞ்சள் தார்பாய் பக்கத்துல தான் சுந்தரி அக்கா கடை இருக்கு. ஸோ சுந்தரி அக்காவை போய் நம்ம பிராங்க் பண்ணுவோம். எப்படி பண்றது பிராங்க்? வாங்க.
இப்படியே போனால் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்கள ப்ராங்க் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு வித்தியாசமாக ஒன்று பண்ணுவோம். ஒன்றும் இல்லை, 100 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன் அந்த மாஸ்க்கு தான். பழைய படத்தெலாம் மறு வச்சாலே கண்டுபிடிக்க மாட்டாங்க. இப்போ நான் மாஸ்க்கு போடுறேன். ஓகே, போட்டேன் மாஸ்க்கை. மாஸ்க்கு போட்டால் கூட கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால இந்த கிளாஸையும் போட்டேன். கிளாஸுக்கு போட்டு தலையில் ஒரு துண்டை போடுறேன். இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம்.
ஓகே.
இப்போ எப்படி என்னை பார்த்தா எப்படி தீவிரவாதி மாதிரி இருக்கா? தீவிரவாதிலாம் கிடையாது. இப்போ முடிவு பண்ணுறான் பாருங்க.
நான் புளி தண்ணி இல்லை தான். சரி என்ன கணக்கு எப்படி போறதுன்னு தெரியலன்னு ஒரே யோசனை பண்ணினே இருக்கிறேன். சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு.
அக்கா மீன் இருக்காக்கா?
ஆ இருக்குதுப்பா.
அப்புக்குட்டி மீனா? நடிகர் அப்புக்குட்டி மீனா?
நடிகர் அப்புக்குட்டி மீன்லாம் இங்க
இல்லைங்க, நடிகர் அப்பு
நடிகர் அப்புக்குட்டி மீன்லாம் வராத. நடிகர் அப்புக்குட்டி மீன் எங்க இருக்குது?
இல்ல
யார் நீ முதல்ல?
போட்டுருக்கீங்க.
ஆ அப்புக்குட்டி மீன்.
அப்புக்குட்டி மீன் போட்டுருக்கீங்க.
ஆ
அப்புக்குட்டி வளர்க்குற மீனா?
வளர்ந்து சின்னதா ஆகுற மீன்.
அதுனா பாறை மீன் பிரை இருக்குதா?
ஆ இருக்குது.
எப்படி கல்லு மறிக்கும்? பாறாங்கல் மறிக்குமா?
ஆமா ஆமா, கல்லு மாதிரி தான் இருக்கும். கல்லும் சுத்திர கடையில வெந்து அதுவும் மனுஷன் சாப்பிட்றான் பத்தியா? அப்ப எவ்வளவு சாப்பிட்டாங்கிற பாரு சுந்தரி.
என்ன முட்டை சாப்பாடு இருக்கா?
ஆ
எப்படி முட்டை சாப்பாடுனா முட்டை வச்சு கொடுப்பீங்களா?
ஆமா,
எப்படி முட்டை வச்சு கொடுப்பீங்கன்னா?
சாப்பாடை போட்டு முட்டை வச்சு கொடுப்போம்.
எந்த முட்டை?
சாப்பாடை போட்டுட்டு உன்னை கூப்பிட்டு இப்படி தலையில முட்டை வச்சு கொடுப்போம்.
ஏங்க காமெடியா பேசினீங்க.
ஏன் பின்ன என்ன? முட்டை சாப்பாடுனா முட்டை தெரியாது, எக்கு சாப்பாடு, எக்கு ரைஸ்.
எக் ரைஸா? எக்கி எக்கி சாப்பிடணுமா? ஆ, எக்கி எக்கி சாப்பிடணுமா? அப்படி
ஆமா ஆமா, விக்கி விக்கி சாப்பிடணும். விக்கி விக்கில சாப்பிடணும்.
ஏதோ பேசினா. சரி, அந்த மீனுக்கு ஒண்ணா அப்புக்குட்டி மீனே கொடுங்க. இல்லை அப்புக்குட்டி வேணாம், அப்புக்குட்டி வேணாம்.
ஏ 150 ரூபா பாருயா.
இது பாறை, பாறை கொடு, பாறை.
இப்ப 200.
பாறை வேணாம், பாறை வேணாம், பாறை வேணாம்.
ஏய்
இது கடம்பா கொடு, கடம்பா கொடு.
பக்கத்துல இருக்கிறா?
என்ன
இல்ல இல்ல, வைங்க வைங்க வைங்க.
250 ரூபா. 200 தாங்க இது. அப்புறமா தரேன். கடன் அங்கே ஐயோ, சாப்பாடு மீன் சாப்பாடு 250 ரூபா. இல்லை.
யாரு
அவர்தான் என்னை இப்ப அங்க கேட்டாரு, அதுக்குள்ள வந்து இங்க வந்து மாஸ்க் போட்டுட்டாரு.
யார் மாசம் போடுது?
ஏய் தங்க தரடா டேய், குரலை பார்த்து எப்படி கண்டுபிடிச்ச மித்தியா? ஆமா.
250 ரூபா ஒரு காரி கேட்டா 50 ரூபா கம்மியா தர மாட்டேன்ற.
ஏய் எவ்வளவு பேர் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
சும்மா சொன்ன.
எவ்வளவு பேர் பாக்குறதுக்கு ஆசைப்படுறாங்க. இப்ப அவ்வளவு சொல்ல நான் ஏமாந்துருவேன். பெரிய புள்ள பெரிய புள்ள பெரிய புள்ள
என்ன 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 இருக்குதா? 250 ரூபா 50 ரூபா கரெக்டா வரைக்கும் 50 ரூபா தான் தராங்க. ஆனா தொழில ரொம்ப ஷார்ப்பாகிறாங்கல்ல.
தங்கா இங்க வேற. அப்ப ஒருத்தன் இப்ப நான் போன் போட்டேன், அவன் சொன்னா உன்னை தேடி ஒரு கஸ்டமர் வந்துக்கிறாங்க புது ஆளுன்னு.
ஆ
என்ன தேடி யாரா வந்துக்கிறாங்க அப்படின்னு நான். ஆனா அவன் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாரு என்ன.
அப்படியா?
சரி நானும் கம்முன்னு நீ கடைசி வரைக்கும் அவங்க சொல்லணும் என்ன கண்டுபிடிக்க மாட்டேன்.
கரெக்டா போட்டு கொடுத்துட்டீங்களே.
போட்டு கொடுக்காத.
நான் இன்னும் கொஞ்ச நாள் இவங்களை வச்சு செய்யலான்னு பார்த்தேன். இவங்க மட்டும் சொல்லாம தான் வச்சுக்க, நீங்க உங்களுக்கு வழி பண்ணியிருப்பேன். பரவாயில்ல. டாடா. ஓ, மீன் வறுக்கிறதுக்கு ஒரு இடம், சேல்ஸுக்கு ஒரு இடம், அங்கங்க ஒரு இடம், டோக்கன் ஒரு இடம்.
டோக்கன் ஒரு இடம்.
பார்த்தீங்களா, ஒரு டோக்கன் சிஸ்டத்தையே போட்டு கடற்கரையில மெரினா பீச்சில் வர்ற மாதிரி வச்சு பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லா ஸ்டாஃப்ஸும் வந்து பக்காவா கேப் போட்டு தான் இருப்பீங்களா எப்பயுமே?
ஆமா,
அந்த ஹைஜீனிக் இல்ல.
அப்படின்னு இல்ல, இது அப்படியே பழகிடுச்சு.
வாடா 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 வாடா. வாடா. எறா அருமையா இது. சொல்லுவாங்கல்ல, 8 இட்லி எறா குழம்புன்ட்டு, 8 இட்லி எறா குழம்பு, 10 இட்லி பருப்பு சாம்பார்ன்ட்டு.
8 இட்லி யாரா குழம்பா பாரு.
அந்த மாதிரி எறா அருமையா இருக்கு. இதுதான் மீன்
வஞ்சிரம் வஞ்சிரம்
இதான் வஞ்சிரும், அப்படியே எடுத்து கொஞ்சிரும். பூச்சி சாப்பிடலாமா?
ஸ்பிட்டு கடமா
ஓ, ஸ்குட்டு கடமா பார்த்தியா? இங்கிலீஷ்ல வர்ற மாதிரி இன்டர்நேஷனல் லெவலில் பேசுறாங்க பாரு. ஆட்டோ பஸ், ஆட்டோ பஸ் வெளியே நிக்குது பாருங்க.
ஆட்டோ பஸ் வேற. குக்கு கோமல்ல எல்லாரும் எப்படிங்கிறாங்க? பிரியா மேடம், லட்சுமி மேடம் எல்லாரும் எப்படிங்கிறாங்க? புகழ் எப்படிங்கிறான்? முதல்ல ஏன் என்ன வந்து பார்க்க மாட்டீங்க?
எல்லாரும் நல்லா.
அப்ப வெளியே தொட்டுல வந்து பார்க்க மாட்டீங்களா?
அதான் நான் வந்துருக்கேன். அப்புறம் தான் உனக்கு வருவாங்க, ஒருத்தர் வருவாங்க.
நீ உள்ள நீ வந்துக்கிற ஒரு ஆத்தால பார்த்து அதுவே ஒரு 4 வாரம் ஆச்சு நீ வரதுக்கு.
இப்ப நான் வந்துட்டல. 4 வாரம் 4 வாரம் திரும்பினா போக போகுது. அது பெரிய விஷயமா? எல்லாம் என்ன கேக்குறாங்க, என்னாச்சு என்னாச்சு, அம்மா உங்க அம்மா என்ன எலிமினேட் பண்ணிட்டாங்க, உங்க அம்மா எப்படிங்கிறாங்க, உங்க அம்மா பாத்தியா, இதே கேட்டு நான் எங்க போனாலும் எங்கேயும் வெளியே போக முடியல.
என்னது?
போனா இதான் உங்க அம்மா நல்லா இருக்கிறாங்களா?
என்ன அப்படி கோழி குந்துற மாதிரி சாப்பிட்ற? ஒரு பிள்ளைங்க நல்லா அப்படி போட்டு வக்கனே அப்படி வச்சு மீனை உரிச்சு போட்டு
ஐயோ என்ன என்ன உனக்கு பசிக்குதா?
ஆயிரம் தான் இருந்தாலும் தாய் எனக்கு வேணாம், நான் சாப்பிட மாட்டேன்ப்பா நான்வெஜ்லாம். இப்படி வறுத்த மீனை வச்சு ஒரு இறாவை தொட்டு இப்படி கடமாவை வச்சு இப்படி சிக்கன் பீஸை வச்சு
ஆ அடடாடா பா அப்பா அப்பா என்ன கோயிலில் கும்பசோரம் ரெடி பண்ணிக்கிறாங்க பாத்தியா?
அப்படி ஒரு வாய் ஊட்டினா 4 வாய் சாப்பிட்டாலும் நர்வஸாக இருக்கும்.
அடடாடா
பிள்ளைக்கு உடம்புல சதை பிடிக்கும்.
ஆஹா
எவ்வளோ இழைச்சிட்டான் பாருப்பா. 4 வாரம் நான் இல்லாத, 4 வாரம் நான் இல்லாத எப்படி அனுப்பிச்சிட்டான் பாருப்பா.
பா
தண்ணி அங்கே தண்ணி பாட்டுல தண்ணி கொடு, தண்ணி கொடு குழந்தைக்கு.
எதா
இதை பார்த்துட்டு என் மகன் சொல்ல போறான், எம்மா எங்களை 2 பேரும் தூக்கி அந்தாண்ட போட்டியம்மா.
அதான்பா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்றாங்க. அடாடாடா பா, அம்மா கையில் சாப்பிட்டு ரொம்ப நாச்சு. உப்பு வச்சு கோமாளில் சாப்பிட்டது இப்போ சாப்பிட்றேன்.
நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும் ஒரு நாளைக்கு இப்படி வந்து உண்டை கட்டி சாப்பாடு இப்படி சாப்பிட்டா சும்மா ஸ்பூன்லேயும் கரண்டிலையும்.
ஆ அடாடா அம்மா உன் கூட சாப்பிட்டா ஒரு வாரத்தில் நான் குண்டாயிடுவேன். ஐயோ.
ஏய் நான் 9 கிலோ குறைச்சிட்டேன்டா அங்கே வந்து
ஆ குக் வித் கோமாளிக்கு வந்தா பார்த்தீங்களா? குக் வித் கோமாளிக்கு வந்து 9 கிலோ குறைச்சிங்க. ஏன்?
நடந்தது.
ஓ உள்ள சுட்டி பாத்தியா? இங்கே இருந்தா இங்கே இருப்பாங்க. அங்க செட்டுக்குள்ள இங்கிருந்து அந்த லாங்கு இந்த லாங்கு நடந்து நடந்து அது இல்லாம நைட்டெல்லாம் யோசிச்சுன்னு அதை பண்ணி இதை பண்ணி.
ஆமா, நீங்க என்ன சமைக்குது, ஏன் சமைக்குது, என்ன சமைக்குது, என்ன சொல்லுவாங்க, நல்லா சோறு சொல்லுவாங்களா, நல்லா நல்லா சோறு சொல்லுவாங்களான்னு சொல்லிட்டு நீயே எப்படிப்பா சாப்பிடுவ?
ஐயோ ஐயோ
நான் உனக்கு ஒரு வாய் ஊட்டுவேன்.
கொஞ்சம்
ஊரார் புள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தன்னாரா வளருமா?
என்ன மீனிங் இருக்கு?
அது வேற மீனிங். ஊரார் புள்ளனா கட்டிட்டு வர பொண்டாட்டிய நல்லா பாத்துக்கினா அவ பெத்து கொடுக்குற குழந்தை உன்னோட குழந்தை தன்னாரா வளருமா?
ஆ ஓ ஆ பஞ்சு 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 இதெல்லாம் அங்க சொல்லி நீங்க வந்து சொல்லுங்க.
எங்க சொல்லுறேன், எங்க பேச விட்டீங்க நீங்க? நீங்க தான் முன்னாடியே முன்னாடியே போய் நின்னுக்கிறீங்களே. சுந்தரிய பேச விட்டா அது வேற மாதிரி ஆயிட்டு இருக்கும் தாறு மாறா. அதர பயம் வேற.
ஃபர்ஸ்ட் டைம் தாங்க நான் ஊராம் புள்ளியை ஊட்டி வளர்த்தா தான் புள்ளி தானே நான் நினச்சேன். பக்கத்துல இருக்கிற புள்ளிங்களாம் வளர்த்தா ஊட்டி விட்டா நம்ம புள்ளிங்க வந்து நினச்சேன்.
ஊராம்புலன்னா அவன் பொண்டாட்டி ஊராம்புல இந்த பொண்ணு தானே.
சரியான மெசேஜ் தான் சொல்றியா? எல்லாரும் கேட்டாங்க,
என்னன்னு ஐயோ ஐயோ எவ்வளோ பசங்க அழுவுது.
எல்லாரும் மிஸ் பண்றாங்க ரொம்ப. குக் வித் கோமாளி டீமே மிஸ் பண்றாங்க. ஆ
ஐயோ ஏன் கேக்குற, இன்னும் கொஞ்ச நேரம் சென்று பாரா என் கதையை.
ஆ ஆ ஆ ஆ எல்லாரும் ரொம்ப மிஸ் பண்றாங்க.
ஓ நீங்க ஏங்க எது 3 வயசு குழந்தை வந்து கேக்குது, ஏங்க நீங்க வந்துட்டீங்க, எனக்கு அழகையா இருக்குது.
ஆனா நீ அழுகுறத பார்த்து எல்லாமே ஆயிட்டாங்கம்மா, நிறைய பேர் ஆயிட்டாங்க.
என்ன இருக்கணும் சொல்லு பார்க்கலாம். லட்சுமி மேடம் தான் நான் கேட்டேன்னு சொல்லு.
போதும் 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 போதும்.
பொண்டாட்டிட்ட சொல்லணும், 1000 நாள் சோறு போட்டுடு எங்க அம்மா வழி வருமா அப்படின்னு கேட்கணும்.
ம்
அப்பதான் கட்டையா லட்சுமி முட்டை குழம்பு ஊற்றி அனுப்பிடுவா.
கட்டையில வச்சு முட்டை குழம்பா?
ஆமா. ஏண்டா உங்க அம்மா என்னைக்கோ ஒரு நாள் உங்க அம்மா உன்னை பீச்சில் உட்கார சோறு போட்டா நான் உனக்கு மட்டமா போயிட்டேன்னு சொல்லி கேட்க மாட்டான் அவன்.
ஆஹா, யாரு கிடைக்கும் பீச்சில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு? அம்மா அப்போதான் அது லட்சுமி அம்மா கேட்டு சொன்னல.
ஆமா, எல்லாரையும் உமர் குமார் எல்லாரையும் ராஜு எல்லாரையும் கேட்டான்னு சொல்லு.
ராஜு, உமரு, லட்சுமி அம்மா,
எல்லாருமே எல்லாருமே.
ஜட்ஜஸ் விட்டீங்களா? ஜட்ஜஸ்
ஆமா, மாதம்பட்டி ரங்கசாமி அந்த பேர் வச்சுக்கிறார், பேர்ல வரமாட்டேங்குது.
மாதம்பட்டி ரங்கசாமி, மாதம்பட்டி ரங்கராஜி.
ரங்கராஜா.
தோசை சுடும் போது எதுக்கு நம்ம திருப்பி போடுறாங்க? ஏன்?
தெரியல.
ஏன்னா தோசை திரும்ப முடியாதுல்ல, அதனால தான்.
தோசையை எதுக்கு திருப்பி போடுறாங்க தெரியுமா? நான் ஏன்னு கேட்டா தோசையால இவர் தான் எங்க வீட்டுக்காரர். இந்த வருஷம் தான் 20வது வருஷம்.
அடாடா, சுந்தரி அம்மா வீட்டுக்காரர் இவர் தாங்க, பாத்துங்க. பேர் என்னது?
சேகர்.
சேகர். அடாடா அருமையா அப்படி ஆளு. ஆமா இருக்கா? என்ன லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
அத்தை புள்ள தான், லவ் மேரேஜ் தான்.
வெக்கத்தை பத்தியா? அத்தை புள்ள லவ் மேரேஜா?
எங்க வீட்டுக்காரர் எனக்கு வாழ்க்கை கொடுத்தாருன்னு நான் ஒரு வாழ்நாள் முடிச்சு கூட அவருக்கு நான் சாப்பாடு ஃப்ரீயா போட்டுருக்கிறேன். இப்போ தெரியுமா, வருஷம் வருஷம் 20 வருஷம் போட்டு 20வது வருஷம் போட போறேன்.
சூப்பர் சூப்பர்.
அன்னைக்கு ஒரு நாள் எல்லாருக்கும் சாப்பாடு ஃப்ரீங்க.
அருமை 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 அருமை. ஏமா எங்க அம்மா கடை, சுந்தரி அம்மா கடை. எடு எடு போட்டு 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 போட்டு.